மேற்கொண்டு ஒரு ரொம்ப குழப்ப வேண்டாமா, இதையும் சும்மா சொல்லிடுறேங்கம்மா. இது பின் மேலே சுற்றி நான் வந்து மூணு கலர் ஓட்டி இருக்கிறேங்கம்மா. எதுக்காக அப்படின்னா, இப்போ நான் நினைவுல பேசின்னு இருக்கிறேன்ல, பேசின்னு இருக்கும் பொழுது அப்பயும் அந்த ஆத்மஸ்வரூபம் இயங்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் தூங்குறப்பையும் அது இருந்துட்டு தான் இருக்குது. சொப்பனம் கனவுலையும் இயங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எல்லாத்துக்குமே சாட்சியாக தான் இருக்குதே தவிர அது எதுலேயுமே அது எது அது காரணம் இல்லை. அப்போ கனவு காணும் போதும் துக்கப்படுறோம், சந்தோஷப்பட்டுக்கிறோம். நனவுலையும் சந்தோஷப்பட்டுக்கிறோம். அதாவது சின்ன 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 இன்பங்களாக சந்தோஷப்பட்டுக்கிறோம், கஷ்டப்படுறோம். இது எல்லாத்துக்குமே சாட்சியாக இருந்து அந்த இறைவன் பார்த்துட்டு இருக்காரே தவிர அவர் எதுக்குமே அதில் சம்மந்தப்படுறது இல்லை. இந்த அறிவை நம்ம பெற்றோன்னா அவருடைய கல்யாண ஒரு குணங்களான அத்தனை குணங்களும் நாமளும் பெறலாம். தாத்தா மாதிரி நாமளும் ஒரு ஞானிகள் நிலையை பெறலான்னு. ஆ நான் அப்புறம் குடிச்சிக்கிறேன்.
உன் உன்முகம் போல் கண்ணாடிக்குள் ஒரு முகம் கண்டாற் போல சின்மய வடிவின் சாயை சித்து போல் புத்தி தோன்றும். நிர்மனோ விருத்தி அந்த நிழல் வழியாய் உலாவும் தன்மனன் மகனே இதைத்தான் அன்றோ ஞானம் என்பார்.
இப்போ குரு அவனுக்கு என்ன வழி சொல்றாருன்னு பார்க்கலாம். இப்போ குரு அவனுக்கு ஒரு கதை சொல்ல போறாரு. அது நம்ம எல்லாரும் பார்க்கலாமா?
இந்த ஆடியன்ஸ் இல்லையா? ஐயோ, இவங்கெல்லாம் ஆக்டிங் போடுறது. இவங்கெல்லாம் ஆக்டிங் போடுறது இவ்வளவு ஜனங்க நினைச்சோம்னா அப்ப பார்க்கறவங்க பத்து பேர், நடிச்சவங்க நூறு பேரு. அம்மா, எங்க போனாலும் ஒரு ஜனமா இருந்தாதான் அந்த பொருளை வாங்குவாங்கன்ட்டு இவங்க ஆக்டிங்க உட்காந்து படம் பார்க்கற மாதிரி வச்சு நம்மளெல்லாம் உட்கார வச்சுக்கிறாங்கம்மா. இப்பதான் தெரியுது இந்த கூட்டம் எல்லாம் தானா வந்த கூட்டம் இல்ல, இவங்க ஏற்பாடு பண்ண கூட்டம். இந்த சண்டே மார்க்கெட்ல அப்படிதானே பண்ணுவானுங்க. ரெண்டு பேரும் அவளே வந்து ஜாமான் வாங்குவான், அப்பதான் நல்ல பொருள் சொல்லிட்டு இவன் போய் வாங்குவான். அது போல மன்னிக்கணும் ஓமானத்துக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலுமே கள்ளங்காப்பட கடை நிறைஞ்சிருக்குது இல்லைங்களா? அதை சொல்லணுமா நினைக்கிறேங்கடா, சும்மா ஒரு பேச்சு. அதுல தாண்டி வர்ற மாதிரி தான் இந்த குரு உபதேசமானது நம்மளை எப்படியாவது அந்த சொன்னாங்க இல்லைங்களா, ஆதி போதிக, ஆதி தெய்வீக, ஆதி ஆத்மீக, அதாவது மூன்று மூன்று அதாவது தன்னைத்தானாலே துக்கம், இயற்கையால துக்கம், பிறரால துக்கம். ஓகே, அப்படி இதுதான் ஆதி தெய்வீக இயற்கை. ஆதி பௌதிக இங்க இருக்க பொருளால வர்றது, மத்தவால வர்றது. ஆதி ஆத்மீக என்னாலே வர்றது, நானே ஏதாவது பட்டு துக்கிக்கிறது. இந்த மூணு துக்கங்களும் ஒழியும் அப்படின்றதான் இந்த குரு உபதேசத்துல இறுதி முடிவு. ஓகே, ரெடி ஆயிட்டாங்களா? ஓகே.